நெஞ்செல்லாம் ஒரே எரிச்சலா இருக்கு. முதல்ல அந்த சிகரெட்டை பிடிக்க நிறுத்தணும். அந்த தீப்பெட்டி எடு.
நீலாம் எந்த கிளம்பு உருப்பட முடியாதுடா. ஆமா, என்ன மாப்பிள நல்லா வாயை வச்சு நல்லா டோரி மாதிரி குண்டி மாதிரி துப்புடாங்க. ஐயோ, இப்போ மாப்பிள வந்தேன் காலேஜ் ஆட்மில்ல மாப்பிள. சும்மா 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 மாப்பிள. மகளே பாரு, துப்பு நாய் உனக்கு பாக்கெட்டு கொடுக்கணும், கூப்பிட்டு செடுப்பால் அடிக்கணும்டா நாய்.
சரி மாப்பிள்ள, நீங்க எப்ப பிள்ளைங்களை பாக்குறது நிப்பாட்ட போறீங்க?
மக்கா என்ன இப்படி கேட்டுட்டா? ஏன்னா நான் புள்ள பக்கம் போயே ஒரு மாசம் ஆச்சு. புள்ளைய பின்னாடி போற புள்ளையில பாக்குறது இல்ல, ஒரு மாசம் ஆச்சு. தெரியாத நீ ஒன்று சொல்லலையா? என் கான்டாக்ட்ல உள்ள புள்ளையோட நம்பரை சேவ் பண்ணி வச்சிருக்கேன், டெலிட் பண்ணி வச்சிருக்கேன். உண்மை என்னைய வந்து சந்தேகப்பட்டுட்டு இப்பெல்லாம் நான் வந்து சுத்தமான கண்ணிக்கலையாத விபச்சாரி இல்ல, சாரி பிரம்மச்சாரி இல்ல, பிரம்மச்சாரி இல்ல, பிரம்மச்சாரி இல்ல.
ஏன் மாப்ள, நேற்று அந்த புள்ள தானே நம்ம வீட்டுக்கு வந்துச்சு?
எவ்வளவு?
ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு.